Hi,
சரியா போயிடும்.
day
அப்பா பேர் என்னம்மா?
38. Boomer அப்படின்னா என்ன? ஏன் பூமர்னு சொல்கிறோம்? பூமர்ன்ற சொல்ல விட ஏன் உருவாக்கப்பட்டது? ஒரு சின்ன அலசல். பெரும்பாலும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அம்பி மாதிரி கேரக்டர் உள்ளவங்கள தான் பூமர் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டர் உள்ள பர்சன்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப டிசிப்ளினாக, ரொம்ப ஹானஸ்டாக இருப்பாங்க. யாரெல்லாம் அப்படி இருக்க முடியாதோ அவங்கெல்லாம் பூமர்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு பூமராக இருக்கிறதெல்லாம் ஒரு இதாக, லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணும்பா, என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பட் உண்மையிலேயே அவங்க கரெக்டாக தான் என்ஜாய் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டாங்க, இல்லை. பூமர்னா என்ன? எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த 25 வருஷத்தில் நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், பூமர் வந்து அன்னைக்கும் ஒரு ரூபா தான், இன்னைக்கும் ஒரு ரூபா தான் நினைக்கிறேன். ஸோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இல்லை, என்றைக்குமே மாறாமல் இருக்கவங்கள தான் பூமர்னு சொல்கிறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம வழக்கத்துலேருந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எவனுமே யோக்கியம் கிடையாது. குறிப்பாக அந்த எலெக்ஷன் டைமில் எவனுமே யோக்கியம் கிடையாது, எல்லாம் வாய்ப்பு தான் காத்திருக்கான். சில பேர் தப்பு பண்ணிட்டு மாட்டாமல் இருக்கான், அவ்வளோதான். இங்கே யார் தான்ப்பா யோக்கியம்? அவன் அவனுக்கு அவனால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கானுங்க அப்படின்னு. பட் இப்படிலாம் பண்ண முடியாமல் இல்லை, பண்ணக்கூடாதுன்னு இருக்கான்ல, அவனை தான் இங்கே பூமர்னு. ஸோ உங்களை பூமர்னு சொன்னால் சந்தோஷப்படுங்க. ஏன்னா நம்ம சேனலை ரொம்ப ஹைஃபையான டெக்னிக் உள்ள வீடியோஸ், எடிட்டிங், கலர்ஃபுல்லான அந்த மாதிரிலாம் போட்டதில்லை. போட முடியாது கிடையாது, போடுறதுக்கான டைம் இல்லை, அதுக்கான எஃபர்ட் போடணும் கண்டிப்பாக, ஒத்துக்கிறேன். பட் அந்த எஃபர்ட் போடுறதுக்கான டைம் கொடுத்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றீங்கல்ல, ஸோ அந்த தெய்வங்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். பாப்பா வந்துட்டா,
தூக்கிக்கிறேன் பாப்பாவை.
ஓகே, நன்றி, வணக்க. வந்துட்டா, இதுக்கு மேலே வீடியோ போட முடியாது.
35. 16. பரவாயில்லன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு. அங்கே பாரு, கேமரா பாரு.